நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்திற்குட்பட்ட செம்மேடு கிராமத்தில் உள்ள திருவண்ணாமலை சாலையிலிருந்து பாலப்பாடி வழியாக களத்தம்பட்டு செல்லும் தார் சாலையில் உள்ள பாதை புறம்போக்கில் உள்ளதாகவும், அதை அருகாமையில் அமைந்துள்ள தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ள ரியல் எஸ்டேட் உரிமையாளர் சொந்தம் கொண்டாடுவதாக பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து செம்மேடு ஊராட்சி மன்ற தலைவர் நீலாவதி பஞ்சாச்சாரம் மனு அளிக்க சென்றபொழுது அவர் அங்கு இல்லாத காரணத்தினால் ஊராட்சி செயலாளரிடம் மனு அளித்தனர். அதைத் தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலர் முத்துக்குமாரிடம் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் மனு அளித்து ஆக்கிரமித்துள்ள நிலத்தை மீட்டுத்தர வலியுறுத்தினர். இதனால் அப்பகுதிகளில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் கிராம நிர்வாக அலுவலர் உயர் அதிகாரிகளிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதன் பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் ராஜாமணி.